கண்ணியமான சகோதரர்கள் மக்களே, இஸ்லாம் குழந்தைகளை பற்றி பேசுகிறது என்று சொல்வதை விட குழந்தைகளை கொண்டாடுகிறது என்று சொல்லலாம். குர்ஆன் ஹதீஸில் குழந்தைகள் சார்ந்த வார்த்தைகளை நம்ம பார்த்தோம் என்றால் இஸ்லாம் குழந்தைகளை பற்றி பேசல, கொண்டாடுகிறது, தலையில் வைத்து கொண்டாடுகிறது என்று சொல்லுகின்ற அளவிற்கு குழந்தைகள் சம்பந்தமான அவ்வளவு தகவல்கள் குர்ஆனில் இருக்கிறது இல்லையா? குழந்தை பிறப்பு சம்பந்தமா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். நான் முகத்திமால ஓதிய வசனம், யஹபு லிமன் யஷாஉ இனாசா, அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை. அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு பெண் குழந்தையை வழங்குகிறான் என்று அல்ல, he gifted, அவன் பரிசு வழங்கு பரிசளிக்கிறான், அன்பளிப்பாக வழங்குகிறான். அல்லாஹு தாலா தன் நாடுகிறவர்களுக்கு பெண் குழந்தைகளை பரிசாக வழங்குகிறான், அன்பளிப்பாக வழங்குகிறான். வயஹபு லிமன் யஷாஉ துகூர், தான் நாடுகிறவர்களுக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பாக வழங்குகிறான் என்று சொல்கிறான். வேற வேற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தியிருக்க முடியும். யுத்தி என்றால் கொடுத்தல் என்று பொருள், வழங்குதல் என்று பொருள். இப்போ பொதுவாக இந்த வசனத்திற்கு நம்ம நடைமுறை விளக்கம் அளிக்கும் பொழுது அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறான், பெண் குழந்தையை கொடுக்கிறான். ஆனால் அல்லாஹ் கொடுக்கிறான் என்ற வார்த்தையை சொல்லல. யூதி லிமன் யஷா என்று அல்ல. கௌசரை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னா அத்தைனா கல் கௌசர், நபியே உமக்கு நாம் கௌசரை கொடுத்தோம்னு சொல்றான். அன்பளிப்பு பரிசு என்ற வார்த்தையை பயன்படுத்தல. ஆனா அல்லாஹு தாலா குழந்தைகள் சம்பந்தமாக பேசும் பொழுது தெளிவாக பயன்படுத்துகிறான். யஹபு, he gifted, அவன் அன்பளிப்பு வழங்குகிறான். நம்முடைய குழந்தைகள் நமக்கான அன்பளிப்புகள் வழங்கியது யாரு? நம்முடைய ரப்புல் ஆலமீன். குர்ஆனுடைய வாசகங்கள்லாம் சாதாரணமானதல்ல இல்லையா? அரபு வார்த்தைகளை படிக்கணும். ஒவ்வொரு இடத்திலையும் அல்லாஹு தஆலா அதற்கான வாசகங்களை மிகவும் தேர்ந்த அடிப்படையில ரொம்ப தேர்வு செய்து பயன்படுத்துவான் இல்லையா? குர்ஆனை நம்ம தஃசீர் சம்பந்தமாக படித்தோம் என்று சொன்னா ஒரு ஆயத்துகள் கூட ஒரு நாள் பார்க்க முடியாது. ஒவ்வொரு வார்த்தைகளாக தான் நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளவு செய்திகள் குர்ஆனில் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே குழந்தைகள் சம்பந்தமாக சொல்லும் பொழுது உங்களுக்கு அவன் அன்பளிப்பாக வழங்குகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அல்மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. வெள்ளிக்கிழமை காஃப் ஓதுகின்ற பழக்கம் நம்மில் அதிகமானவருக்கு இருக்கிறது. இந்த காஃபின் அத்தியாயத்தில் சொல்கிறார், குழந்தைகள் உங்களுடைய அலங்காரம். ஜீனத்துக்கு இன்னொரு விளக்கம் சொல்கிறார்கள், உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான அந்தஸ்து. குழந்தைகள் என்பது உங்களுக்கான மரியாதை என்கிறான் அல்லாஹ் தஆலா. ஜீனத். கண்ணியமான சகோதர பெருமக்களே, குழந்தைகளை பார்க்கின்ற பார்வை முதல்ல மாறணும். எப்படி நடத்தணும், எப்படி பேசணும், அதெல்லாம் அடுத்தது. முதல்ல குழந்தைகளை நம்ம எப்படி பார்க்கணும் குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.